வணக்கம், இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றம், இலங்கைக்கு நிதியுதவிக்கான தீர்மானம், உயர்ந்த பதவியில் இருந்து கொண்டு தன்னிச்சையான முடிவுகளை நாம் எடுப்பதில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் ஒழிக்க இராணுவத்தை அகற்ற வேண்டும், கஜேந்திரகுமார் வேண்டுகோள். நுகேகொடை போராட்டம் ஆட்சி கவிழ்ப்புக்குரிய பேரணி அல்ல, மொட்டுவின் முக்கியஸ்தர் வீரசேகர தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழை நிலைமை மேலும் அதிகரிக்கப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் ஐந்தாவது மதிப்பாய்வை இறுதி செய்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு எதிர்வரும் வாரங்களில் கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்போது இலங்கைக்கு முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவிக்கான தீர்மானம் எட்டப்பட உள்ளது. செய்தியாளர் சந்திப்பில் இந்த தகவலை வெளியிட்ட நிதியத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜூலி கோசாக், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்பது அன்று சர்வதேச நாணய நிதிய பணியாளர்களுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையே பணியாளர் மட்ட ஒப்பந்தம் எட்டப்பட்டதை உறுதிப்படுத்தினார். இந்த நிலையில் நிர்வாக சபையால் மதிப்பாய்வு அங்கீகரிக்கப்பட்டவுடன் இலங்கைக்கு முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி கிடைக்கும். இதற்கான கூட்டம் வரும் வாரங்களில் நடைபெறும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக கோசா கூறியுள்ளார். இலங்கையின் அண்மையில் அறிவிக்கப்பட்ட பாதீட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஏழு வீத வளர்ச்சி இலக்கை அரசாங்கம் நிர்ணயித்துள்ளது. இது சர்வதேச நாணய நிதிய நிரல் அளவுகளுடன் ஒத்துப்போகிறதா என்பதை தீர்மானிக்க நிதியம் தற்போது மதிப்பாய்வு செய்து வருவதாக கோசா குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக பொதுமக்களின் வரிப்பணம் எவ்வாறு அடிப்படைவாதத்திற்கு செலவிடப்பட்டது என்பது குறித்து புலனாய்வு அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் போது தனக்கு தெரிய வந்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தினால் ஊகிக்கக்கூடிய பொருளாதாரம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் வருமானத்தை எதிர்பார்த்த மட்டத்தை விட அதிகரிக்க தற்போது முடிந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களுடன் ஒன்றிணைந்து தரப்படுத்தப்பட்ட அரசாங்கத்தை கட்டியெழுப்பியுள்ளது.
ஆட்சியை கைப்பற்றியதன் பின்னர் நாட்டின் சட்ட விதிமுறைகளையும் தரப்படுத்தியுள்ளோம். அன்று ஆட்சியை கையகப்படுத்துவதற்காக போராடினோம். இன்று இந்த நாட்டிற்கு வெற்றியை பெற்றுத் தருவதற்காக போராடி வருகின்றோம். இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஒப்பிட்டு பேசுவதை ஒரு சிலர் வழக்கமாக கொண்டுள்ளனர். எனினும் ஏனைய அரசாங்கத்தைப் போல நாம் ஒருபோதும் இல்லை. பழைய அரசாங்கம் ஒன்று ஆட்சிக்கு வருமாயின் அதை போன்றதொரு அரசாங்கத்துடன் நன்மை தீமைகளை ஒப்பிட்டு பேசலாம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களுடன் ஒன்றிணைந்து தரப்படுத்தப்பட்ட அரசாங்கத்தை கட்டியெழுப்பியுள்ளது. ஆட்சியை கைப்பற்றியதன் பின்னர் நாட்டின் சட்ட விதிமுறைகளையும் தரப்படுத்தியுள்ளோம். அன்று ஆட்சியை கையகப்படுத்துவதற்காகவே போராடினோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்போதைய நோக்கமும் தற்போதைய நோக்கமும் அபிலாசையும் மாத்திரமே மாறியுள்ளது. மக்களால் வழங்கப்பட்ட பெரும்பான்மை பலத்தை கொண்டு அவர்களை நெருக்கடிக்குள்ளாகும் வகையில் ஆட்சி செய்யக்கூடாது என்ற பொறுப்புணர்வுடன் செயற்படுகின்றோம். உயர்ந்த பதவியில் இருந்து கொண்டு தன்னிச்சையான முடிவுகளை நாம் எடுப்பதில்லை. அரசாங்கத்தின் உண்மையான பலம் பொதுமக்களே. இறுதி மூச்சு வரை நாட்டின் நிலையான மாற்றத்திற்காக சளைக்காமல் போராடுவோம். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெறுவது சாத்தியமில்லை என கூறினார்கள். பின்னர் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சியை கொண்டு நடத்த தரமான ஆட்சியர் இல்லை என வதந்திகளை பரப்பினார்கள். எனினும் தேசிய மக்கள் சக்தி மக்களின் ஆதரவுடன் ஒன்றிணைந்து வெற்றிகரமாக செயற்படுகிறது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் இருந்து இராணுவத்தினரை முழுமையாக அகற்றாமல் அங்கு போதைப் பொருளை இல்லாதொழிக்க முடியாது. போதைப்பொருள் விநியோகத்திற்கும் பாதுகாப்பு தரப்புக்கும் இடையில் தொடர்புண்டு என அமைச்சர் சந்திரசேகர் குறிப்பிடுகிறார். அவ்வாறு தொடர்பில்லை என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் குறிப்பிடுகிறார். இளைஞர்களை திசை திருப்புவதற்காகவே வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் திட்டமிட்ட வகையில் விநியோகிக்கப்படுகின்றன. போதைப்பொருள் ஒழிப்புக்குரிய நடவடிக்கைகளை சிறந்த முறையில் மேற்கொள்ளுங்கள், நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குகிறோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மாற்றத்தை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் கீழ் மல்வத்து ஓயா திட்டத்தில் சிங்கள மக்களை குடியேற்ற திட்டமிடுகின்றது. சிங்கள மக்கள் வடக்கு கிழக்கில் வாழ்வதில் எங்களுக்கு எவ்வித எதிர்ப்பும் இல்லை. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கில் இனப்பரம்பலை மாற்றுவதற்கு முன்னெடுக்கப்படும் திட்டமிட்ட செயற்பாடுகளை நாம் கடுமையாக எதிர்ப்போம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியானது ஆட்சி கவிழ்ப்பிற்குரிய போராட்டம் அல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள எதிரணியின் பேரணி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பேரணி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும். இது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றோம். ஏனெனில் அடுத்த தேர்தலின் போது நாட்டு மக்கள் நிச்சயம் இந்த ஆட்சியை கவிழ்ப்பார்கள். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதே பேரணியின் பிரதான நோக்கம். போதை ஒழிப்பு நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. எனினும் போதை ஒழிப்பு என்ற போர்வையில் மக்களுக்கு வழங்கும் வாக்குறுதியை மறந்து செயற்படுவது ஏற்புடையது அல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.